வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, அதிசயம் நடக்கும், எல்லாம் மாறும் என்று தானே காத்து கொண்டிருக்கிறாய். எந்த அதிசயமும் தானாய் நிகழாது. அந்த அதிசயமாய் நீயே மாற வேண்டும். அவமானங்களை அடைக்காத்து திமிராய் நட. அனைத்தும் உன்னை நோக்கி ஓடி வரும் வரை போராடு. பிடித்த செயல்களை துணிந்துதான் செய்து பாரேன். பிடித்த மாணவரின் மடி தேடி செல்வதை விட தனிமையை ருசிக்க கற்றுக்கொள். தொலைதூரம் தனியாக நடந்து செல். இரவின் தனிமையை ரசித்து வாழ்ந்து வா. தனிமைதான் கொடுமை, எனக்கென்று யாருமில்லை என்று பிதற்றிக் கொண்டிருக்காதே. இந்த தனிமையும் ஒரு சுகமானதுதான். இந்த தனிமையும் ஒரு சுதந்திரமானதுதான். மற்றவர்களின் பிடியில் சிக்கி தவிப்பதை விட தனியாக ராணியாக ராஜாவாக வாழ்ந்து கொண்டு விடலாம். உனக்கு துணையென யாரும் இல்லை என்று தானே கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆம், உனக்கு துணை யாரும் இல்லைதான். ஏனென்றால் உனக்கு துணை தேவையில்லை. நீ தனியாகவே போராடி தனியாகவே மகுடம் சூடவே பிறந்திருக்கின்றாய். உன் வெற்றியை யாருக்கும் பகிர தேவையில்லை. உன் வெற்றி உனக்கானது, உனக்கு மட்டுமானது. தனி ராஜாங்கம் அமைத்து அரசாளும் சக்தி உனக்குள் இருக்கின்றது. அதனால்தான் உனக்கு துணை தேவையில்லை என்று கூறிக்கொண்டிருக்கிறேன். எல்லா இடர்களையும், எல்லா தடைகளையும், எல்லா தடங்கல்களையும், பல சூழ்ச்சிகளையும், பல வீழ்ச்சி செய்பவர்களையும் தாண்டி நீ வெற்றி பெறும் பாதையை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறாய். இதோ உன் கண்களுக்கு எட்டும் தூரத்தில்தான் உன் வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. கூடிய விரைவில் உன் கைகளுக்கும் எட்டிவிடும். இனி வருத்தப்படுவதற்கோ பயந்து ஒளிவதற்கோ தயங்குவதற்கோ ஒன்றுமில்லை. உன் சக்தியை நீ உணர்ந்து செயல்படும் பொழுது அந்த கணத்தில் உன் எதிரிகள் அனைவரும் வீழ்வர். எத்தனை பேர் சூழ்ந்தாலும் எத்தனை பேர் தடுத்தாலும் உனக்கான வெற்றி என்பது உனக்காகவே காத்திருக்கிறது. எனவே எதை செய்தால் வெற்றி கிடைக்கும் என்று தயங்கிக் கொண்டே இருப்பதை விட நான் எதை செய்தாலும் வென்று விடுவேன், வெற்றியானது எனக்கானது என்ற நம்பிக்கையோடும் உன்மீதான தன் நம்பிக்கையோடும் செயல்படு.
போராடு, கடைசி நொடி வரை போராடு. உனக்கே உனக்கான வெற்றியை உனதாக்கும் வரை போராடு. இந்த முருகனின் துணையோடு வெற்றி விரைவில் கிட்டும். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.